வணக்கம். மகாபாரதம் பதிவோட 24வது பகுதி, திரௌபதியின் சுயம்வரம். திட்டத்துய்மன் சுயம்வரத்திற்கான போட்டியின் விளக்கத்தை நான் உங்களுக்கு கூறுகிறேன். அரசர்களே, இங்கு வில்லும் அம்பும் வைக்கப்பட்டுள்ளது. துவாரத்துடன் கூடிய சக்கரம் மேலே சுழன்று கொண்டு இருக்கிறது. அதற்கும் மேலே மீன் வடிவத்தில் ஒரு இலக்கு இருக்கிறது. அந்த நிழல் கீழே உள்ள தண்ணீரில் உள்ளது. இந்த நிழலை பார்த்தவாறு மேலே உள்ள மீன் இலக்கை சுழலும் சக்கரத்தின் துவாரம் வழியே அம்பை செலுத்தி வீழ்த்த வேண்டும். சரியாக யார் வீழ்த்துகிறார்களோ அவர்களுக்கே திரௌபதி மாலை சூடுவாள் என்றான். அங்கு கூடியிருந்த மன்னர்கள் திரௌபதி தனக்குத்தான் என்ற கர்வம் கொண்டிருந்தனர். ஒவ்வொருவராக சென்று போட்டியில் கலந்து கொண்டனர். ஆனால் அவர்களால் சரியான இலக்கை குறிவைக்க முடியாமல் போனது. சில மன்னர்கள் தலைக்குனிவுடன் திரும்பி வந்தனர். துரியோதனனும் சென்றான். அவனும் தோல்வியுடன் திரும்பி வந்தான். துரியோதனின் தம்பிமார்களும் சென்றனர். அவர்களும் தோல்வியை அடைந்தனர். இவ்வாறு ஜராசந்தன், சிசுபாலன், சல்லியன் முதலானோர் போட்டியில் கலந்து கொண்டு தோல்வியுடன் திரும்பி சென்றனர். கடைசியில் கர்ணன் போட்டியில் கலந்து கொள்ள வந்தான். கர்ணன் வில்வித்தையில் சிறந்தவன் என்பதால் நிச்சயம் இவன் வெற்றி பெற்று விடுவான் என அர்ஜுனனுக்கும் கிருஷ்ணனுக்கும் தெரிந்தது. திரௌபதி ஒருவேளை கர்ணன் இலக்கை சரியாக வைத்து வென்றுவிட்டால் அர்ஜுனனை தன்னால் திருமணம் செய்யாமல் போய்விடும் என நினைத்தாள். கர்ணன் வில்லை கையில் எடுக்கும் பொழுது, என்னால் ஒரு சூத்திரனை திருமணம் செய்து கொள்ள முடியாது. இவர் அங்க நாட்டின் அரசனாக இருக்கலாம், ஆனால் இவர் பிறப்பால் ஒரு சூத்திரன். சூத்திரன் இந்த போட்டியில் கலந்து கொள்ள முடியாது. வேறு எவரேனும் இருந்தால் கலந்து கொள்ளலாம் என்றாள். திரௌபதியின் பேச்சு கர்ணனுக்கு கோபத்தையும் மன சங்கடத்தையும் உண்டாக்கியது. மன்னர்கள் பலரும் கலந்து கொண்டு தோற்றுவிட்டனர். அதனால் திட்டத்துய்மன் போட்டியின் நிபந்தனையை தளர்த்தினான். இந்த போட்டியில் யார் வேண்டுமானாலும் கலந்து கொள்ளலாம் என கூறினான். அப்பொழுது பிராமணர்கள் வீற்றிருக்கும் இருக்கையில் இருந்து அர்ஜுனன் எழுந்தான். கிருஷ்ணர் அர்ஜுனனை கண்டவுடன் இவர்கள் பாண்டவர்கள் என்பதை நன்கு உணர்ந்து கொண்டான். அர்ஜுனன் சபையின் நடுவில் இருக்கும் வில்லை எடுத்து போட்டியின் விதிப்படி சக்கரத்தை பார்க்காமல் ஒரே அம்பில் மீனின் கண்களை துளைத்தார். இதை பார்த்த கர்ணனுக்கு இவன் அர்ஜுனனாக இருக்கக்கூடுமோ என்ற எண்ணம் ஏற்பட்டது. இதை பார்த்த திரௌபதி நிச்சயம் இவர் அர்ஜுனனாக இருக்கக்கூடும் என நினைத்து அர்ஜுனனுக்கு மாலை சூடினாள். இதை பார்த்த மற்ற மன்னர்கள் ஒரு பிராமணனுக்கு நாட்டின் அரசி மனைவியாக அமைவதா என கூறி கடும் கோபம் கொண்டனர். துருபதன் தன் மகளை பிராமணனாக இருக்கும் அர்ஜுனனுக்கு மணமுடித்து வைத்தான். இதனை பார்த்த அங்கிருந்தவர்கள் தங்களுக்கு கிடைக்காத பெண் ஒரு பிராமணனுக்கு கிடைத்ததைக் கண்டு மிகவும் கோபம் கொண்டனர்.
அதன் பிறகு அவர்கள் பாண்டவர்களிடம் சண்டைக்கு சென்றனர். பாண்டவர்களும் திரும்பி அவர்களை தாக்கினர். துரியோதனன் பீமனிடம் சண்டைக்கு சென்றான். இருவரும் தங்கள் பலங்களைக் கொண்டு சண்டையிட்டனர். அர்ஜுனனும் கர்ணனும் தங்களின் வில் திறமைகளைக் கொண்டு சண்டையிட்டனர். அர்ஜுனனின் வில் திறமைகளைக் கண்டு இவன் அர்ஜுனன் தான் என்பதை தீர்மானித்துக் கொண்டான் கர்ணன். அதன் பிறகு பீமன் பலத்தையும், யுதிஷ்டிரன் ஈட்டி எறிவதிலும், நகுலன் சகாதேவன் வாள்வீச்சிலும் சண்டையிடுவதை பார்த்து இவர்கள் பாண்டவர்கள் என்பதை உறுதி செய்தான் கர்ணன். அதன் பிறகு கிருஷ்ணர் அவர்களை தடுத்து நிறுத்தி, மன்னர்களே, இவர்கள் சத்திரியர்கள்தான். நாம் இறந்துவிட்டதாக நினைத்து கொண்டிருக்கும் பாண்டவர்கள் தான் இவர்கள் என்றார். அதன் பிறகு மன்னர்கள் அமைதியாக அவரவர் இருப்பிடத்திற்கு சென்று அமர்ந்தனர். அதன்பின் பாண்டவர்கள் துருபதனிடம் இருந்து விடைபெற்று தங்கள் தாயை காணச் சென்றனர். பாண்டவர்கள் குயவன் வீட்டை அடைந்தனர். தர்மர் வெளியில் இருந்தபடியே, தாயே, தங்களுக்காக கனியை கொண்டு வந்துள்ளோம் என கூறினர். குந்தி வந்திருப்பது தனது மருமகள் திரௌபதி என்பதை அறியாமல் பாண்டவர்களிடம், நீங்கள் ஐவரும் சமமாக பிரித்து கொள்ளுங்கள் என கூறினார். தன் தாயின் இத்தகைய பதிலை எதிர்பார்க்காத பாண்டவர்கள் திகைத்து நின்றனர். ஐவரும் எவ்வாறு திரௌபதியை மணப்பது? அவ்வாறு மணந்தால் உலகம் இதை ஏற்றுக்கொள்ளுமா என குழம்பினர். யுதிஷ்டிரன் திரௌபதியை அர்ஜுனனே திருமணம் செய்து கொள்ளட்டும் என்றான். அப்பொழுது குந்தியும் குடிசையில் இருந்து வெளியில் வந்தாள். அப்பொழுதுதான் அவளுக்கு தாம் எத்தகைய தவறு செய்துள்ளோம் என்பது தெரிய வந்தது. ஆனால் அர்ஜுனன் தாய் சொல்லை எவ்வாறு மீறுவது? அதனால் நாம் ஐவரும் திரௌபதியை மணந்து கொள்ளலாம் என்றான். இதனால் சகோதரர்கள் இடையில் பெரும் குழப்பம் ஏற்பட்டது. கடைசியில் ஐவரும் திரௌபதியை திருமணம் செய்து கொள்ள ஒப்புக்கொண்டனர்.